கழகத்தின் இரு பெரு தெய்வங்கள் மாண்புமிகு புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள், மாண்புமிகு புரட்சி தலைவி தெய்வத்தாய் அம்மா அவர்கள் அருளாசியுடன் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், நாளைய முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களுடைய ஆணைக்கு இணங்க இன்று தலைமை கழகத்தில் வர இருக்கின்ற பிப்ரவரி இருபத்தி நாலு வர இருக்கின்ற புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எழுபத்தி எட்டாவது பிறந்த நாள் விழாவை tamilnadu முழுவதும் கழக மருத்துவ அணி சார்பாக பொதுச் செயலாளர் ஆணையை ஏற்று எங்கள் கழகத்தின் மாநில செயலாளர் டாக்டர் வேணுகோபால் எக்ஸ் எம்பி அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி tamilnadu முழுவதும் பல்வேறு நலத்திட்டங்கள், மருத்துவ திட்டங்களை எப்படி வழங்க வேண்டும் என்ற ஆலோசனை கூட்டமும், வர இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கழக பொதுச் செயலாளர் தந்திருக்கக்கூடிய மக்களுக்கு சாமானிய மக்களின் வாழ்க்கையை ஒளியேற்ற வரும் தந்திருக்கக்கூடிய நெருக்கி ஒரு பன்னிரெண்டு வாக்குறுதிகள் இன்னும் தொடர்ச்சியாக அவர் அங்கங்கு எழக்கூடிய கோரிக்கைகளை பரிசீலித்து திமுக மாதிரி இல்லாமல் மக்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்களை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த விஷயங்களை எடுத்து சென்று அவருக்கு வரக்கூடிய இந்த தேர்தலில் அவர் தலைமையில் அமையக்கூடிய இந்த என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டில் பெற்று தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மீண்டும் ஐயா அவர்கள் எடப்பாடி அவர்கள் வர வேண்டும். சாமானிய மக்களின் வழிதெரிந்த முதல்வராக மாண்புமிகு புரட்சி அம்மா அவருடைய மறைவிற்கு பிறகு நான்கு ஆண்டு மூன்று மாதம் தமிழ்நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்த அவருடைய இந்த நல்லாட்சி தமிழ்நாட்டில் மீண்டும் மலர்ந்திடுவதற்கு கழகத்தின் அத்தனை மருத்துவமனை சார்ந்த நிர்வாகிகள் எல்லாம் இரவு பகல் பாராமல் கண் துஞ்சாமல் உழைப்பை கொடுத்து அவரை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆக்குவதற்கான திட்டங்களை இன்று ஆலோசித்திருக்கிறோம். இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று கழக மருத்துவ அணியுடைய செயலாளர் டாக்டர் வேணுகோபால் எக்ஸ் எம்பி அவர்கள் உரையாற்றியிருக்கிறார். நல்ல ஆலோசனை வழங்குவதற்காக கழக அமைப்பு செயலாளர், மகளிர் அணி செயலாளர், முன்னாள் அமைச்சர் ப வளர்மதி அம்மா அவர்களும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேஷ் பாபு அவர்களும், அண்ணன் பா கழக அமைப்புச் செயலாளர் பாலகங்கா அவர்களும், தொழிற்சங்க கண்ணன் கமலக்கண்ணன் அவர்களும், இங்கு முன்னிலை வகிக்கக்கூடிய கழகத்தின் மருத்துவ அணியுடைய இணை செயலாளர்கள் டாக்டர் ரா ப்ரொஃபஸர் ராமசாமி அவர்களும், டாக்டர் ரூபா மேடம் அவர்களும், டாக்டர் பொன்னரசு அவர்களும், இன்னும் இருக்கக்கூடிய துணை செயலாளர்கள், மாவட்ட மருத்துவமனை செயலாளர்கள் அத்துணை பேரும் இன்று சூளுரை ஏற்றிருக்கிறோம். நன்றி.
பச்சை துண்டு போட்ட பச்சை துரோகியாக edappadipalanisamy வலம் முதலமைச்சர் ஒரு குற்றச்சாட்டு.
உங்களுக்கு தெரியும், முதலமைச்சர் ஸ்டாலின் வாயிலிருந்து வர்றது எல்லாமே பொய் தான். அவருக்கு அந்த தேர்தல் பயம் வந்து விட்டது. இப்போ தெரியுது இல்லை, இப்போ அவர் இத்தனை நாள் நான்கரை அஞ்சு வருஷம் எதையும் மக்களுக்கு உருப்படியை செய்யாமல் பொய்யான ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்து அதே முதல்ல என்ன சொன்னார், முதல் கையெழுத்து நீட்டுக்கு, இன்றைக்கி மருத்துவ நீ கூட்டம் நடக்கிறதா நான் சொல்கிறேன், நீட்டுக்கு தான் எதிரான கையெழுத்து நாங்கள் போடுவோம், நீட்டை ஒழிப்போம். நாங்கள் துணை முதலமைச்சரான udhayanidhi என்ன சொன்னார், அந்த ரகசியம் தெரியும்னாரு. ஆனால் இன்றைக்கி எந்த எக்ஸாம் அவங்க இன்றைக்கி ஒழிச்சிருக்கிறாங்க? குரூப் டூ டூ ஏ தான் இப்போ நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. இதுதான் திமுகவுடைய லட்சணம். ஆமாம், இவர் தான் இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் தான் வயலில் கான்கிரீட் ரோடு போட்டு அதில் நடந்து போனவர். அவர் செருப்பு போட்டு நடந்து போனவர். கலை அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஐயா edapadiyar அடிப்படையில் ஒரு விவசாயி அவர். அதனால் சாமானிய மக்கள், அது விவசாய பெருமக்களுக்கு அதிகம் என்ன விவசாய கடன் தள்ளுபடியிலிருந்து இலவச மின்சாரம் தந்ததிலிருந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அதிமுக ஆட்சி, மறுபடியும் புரட்சித் தலைவர் அம்மா ஆட்சி காலமாக இருக்கும், ஐயாவுடைய ஆட்சி காலமாகத்தான் இருக்கும். இன்னும் மிகப்பெரிய திட்டமான அதெல்லாம் பழைய காலத்தில் சங்க காலங்களில் அரசர் பெருமக்கள் செய்யக்கூடிய திட்டங்கள், குடிமராமத்து திட்டம் நெருக்கி வந்து tamilnadu முழுவதும் ஐயாயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்ட குளங்கள், தூர்களை இது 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 ஏரிகளை வந்து தூர்வாரி இருக்கிறார். அது விவசாய பெருமக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனாக அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டிற்கான நீர் பிரச்சனைகளை தீர்த்து வைத்தது அதிமுக தான். அந்த புரட்சி அம்மா காலத்தில் காவேரி இதுகளை மீட்டு தந்தார். முல்லை பெரியாரில் நூற்றி நாற்பது நடிக்கு தண்ணியை உயர்த்தலாம் என்ற மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை பெற்றுக் கொடுத்தார். திமுக செஞ்சிச்சா? இன்னும் செய்யலையே. ஆட்சி அமைந்தவுடன் இன்னும் இதெல்லாம் நிறைவேற்றுவோம் என்று ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உங்கள் முக்கியமான மருத்துவ திட்டமாக அம்மா மினி கிளினிக்கு, அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் அறுநூறுக்கு மேற்பட்ட மினி கிளினிக் tamilnadu முழுவதும் சிறப்பாக செயல்பட்டது. இவங்க என்ன பண்ணாங்க, ஆட்சிக்கு வந்தோடனே இந்த திட்டத்துக்கெல்லாம் அம்மாவின் பேர் இருக்கிறதோ அதெல்லாம் வந்து இவங்க வந்து ஒரு மூடு விழா நடத்தி விட்டு மக்களை தேடி மருத்துவம்னு சொல்லி பொய்யான கணக்கு எழுதி ஒரு பேரையே மூணு முறை திருப்பி திருப்பி எழுதி ஒரு கோடி பேருக்கு மேலே நாங்கள் வீட்டில் வைத்தியம் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் ஊடகம் நீங்களே இருக்கிறீங்க, உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு தெருவில் என்னைக்காச்சும் இந்த நம்ம மக்கள் நல்வாழ்வுத்துறையை சேர்ந்த ஏதாச்சும் ஒரு ஆளுக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்திருக்கிறாங்களா? நீங்களே சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால் ஏமாற்றக்கூடிய இந்த ஏமாற்றவாதி சொல்லக்கூடிய திமுகவை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். அதனால் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. பொதுவாக டீ கடை பெஞ்சு தீர்ப்பு தான் வந்து தேர்தல் எதிரொலிக்கும். அந்த வகையில் இன்றைய தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஐயா edapadiyar தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவார் என்பதே.
Sir N D A sir N D A கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீட் விலக்கு முதற்கான தேர்தல் அறிக்கை இடம்பெறுமா?
sir
இல்லை, நீங்கள் பார்த்துருக்கீங்க, அடிப்படையில் எங்களுடைய பொதுச்செயலர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், எங்களுடைய கொள்கை முடிவே நீட்டுக்கு எதிரான, நீட்டு கூடாதுன்றது தான்.
ஆனால் மத்திய அரசு பெரும்பான்மையாக அதை வந்து சட்டமாக்கின பிறகு அங்கே தான் இருக்கிறது புரட்சி தமிழருடைய அந்த ராஜதந்திரம், அவருக்கு அந்த மனதில் இருக்கக்கூடிய ஈரம். ஏன்னா அவர் வந்து ப பயின்ற அரசியல் பயின்ற பல்கலைக்கழகம் அதிமுக, சத்துணவு திட்டம் தந்த நாயகர் புரட்சி தலைவர் வழியில். ஆமாம், மக்களுக்கு எத்தனையோ திட்டங்களை தந்திருக்கக்கூடிய புரட்சி அம்மா அவர் வழிகளை ஒரு ஈகை குணம் கொண்டவர்னால அவர் சிந்தித்து பார்க்கிறார். மத்திய அரசு நீட்டை கட்டாயமாக்கிருச்சு, இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு பார்க்கும்பொழுது அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. அவர் அறிவித்தார். திமுக என்ன செய்யும், எல்லாத்துக்குமே கவர்னரை ஆளுநரை குறை சொல்லும், அனுப்புவாங்க கையெழுத்து போடலைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி சிஎம்க்குள்ள பவர், தனி அதிகாரம், ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி டூவை பயன்படுத்தி உள் இட ஒதுக்கீடு மருத்துவ கல்வியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் கொண்டு வந்ததன் பயனாக அறுநூற்றுக்கு மேற்பட்ட பிள்ளைகள், இப்போ எங்கள் காலத்துல எல்லாம் வந்து பத்தொம்பது இருபது பேர் தான் அரசு பள்ளியிலேருந்து நாங்கள் மெடிக்கல் காலேஜ் போவோம். இன்றைக்கி அறநூறு பிள்ளைகளுக்கு மேலே படிக்கக்கூடிய வாய்ப்பு. அஞ்சு வருஷம் கணக்கு எடுத்தீங்கன்னா மூவாயிரம் பேர், பதினோரு மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வந்திருக்கிறார். அதில் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேருக்கு அவருடைய மருத்துவ கனவை வந்து நனவாக்கி இருக்கிறார் edapadiyar. இதுதான் அதிமுக ஆட்சி, சாமானிய மக்களோட வழி தெரிந்து செய்யக்கூடியது. திமுக ரொம்ப கன்வீனியன்ட்டாக அவங்க கொடுத்த வாக்குறுதியில் ஒரு வாக்குறுதியை வெளியே சொல்லலை, மீடியா நீங்கள் தான் எக்ஸ்போஸ் பண்ணணும். அவங்க என்ன சொன்னாங்க, ஏழு புள்ளி அஞ்சு ஐயோ edapadiyar கொடுத்துட்டாரா, நம்ம எதையாச்சும் ஒன்று பதிலுக்கு சொல்லணுமேன்னு சொல்லிட்டு அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ கல்வியில் ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தருவோம் என்று அவங்க கொடுத்துருக்குறாங்க. பழைய வாக்குறுதியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதை பற்றி மூச்சு பேச்சே காணாம அவங்க கொள்ளையடிச்சிருக்காங்க. நாலரை வருஷம் அஞ்சு வருஷத்தில் நாலு லட்சம் கோடிக்கு மேலே கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. அஞ்சு லட்சம் கோடி கடை வாங்கியிருக்கிறாங்க. ஆவணப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கோடி அறுபத்தாறு லட்சத்துக்கு தான் அவங்க செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. அப்புறம் எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க தெரியல, எல்லாம் சுவாகா தான் அவங்க. அதனால் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். எந்த திட்டமாக இருக்கட்டும், அதிமுக புது edapadiyar சொன்னால் மக்கள் நம்புகிறாங்க, செய்வாங்க, அதிமுக செய்யும் என்ற நம்பிக்கை மக்களிடம் இருக்கிறது. உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவுடைய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று ஐயா தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவார்.
சார், அதிமுக திமுக ரெண்டு கட்சியுமே வந்து அரசாங்கத்து அரசாங்க மருத்துவமனைக்கு நாங்க இவ்வளவு செஞ்சிருக்கிறோம், மக்கள் வந்து நோயாளிகளுக்கு இவ்வளவு செஞ்சிருக்கிறோம் போட்டி போட்டே தான் சொல்றீங்க ஒவ்வொரு ஆட்சி காலத்திலையும். ஆனா அரசாங்க மருத்துவமனைக்கு இவ்வளவு செஞ்சாலும் ஏன் கட்சி தலைவர்களுடைய நம்பிக்கைக்குரிய இடமா அப்போலோ மருத்துவமனை, காவேரி மருத்துவமனை போன்ற இடங்களே இருக்கிறது? உங்க கட்சியானது எல்லா கட்சியுமே ஓவரால்.
இங்கே பார்த்தீங்கன்னா tamilnadu இந்த அளவுக்கு மற்ற மாநிலங்களில் சிறப்பாக இருக்கிறது என்றால் அது திராவிட ஆட்சினால தான். நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு கட்சியை எடுத்துக்கோங்க, அதிக முறை ஆட்சி செய்தது அதிமுக. அப்போ பெரும்பான்மையான பங்கு எங்களுக்கு தான் இருக்குது. tamilnadu மற்ற மாநிலங்களை சிறப்பாக பல்வேறு துறைகள் இருப்பது. இன்னும் பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் நீங்கள் ரேங்கிங் எடுத்து பார்த்தாலே அதிமுக ஆட்சி காலத்தில் தான், எடப்பாடி ஆட்சி காலத்தில் நாங்கள் இரண்டாவது மூன்றாவது இடத்துல இருந்திருக்கிறோம். இன்றைக்கி திமுகவில் ஏழாவதுலேருந்து பன்னிரெண்டாவது இடத்துக்கு இன்று சென்றிருக்கின்றது.
சார், அது இல்ல சார். சார் நல்லக்கண்ணு ஐயா போன்றவர்கள் தான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போறாங்க சார். ஏன் தலைவர்கள் முன் உதாரணமா அதுக்கு போறது இல்ல. மருத்துவ அணி மாதிரி உள்ளவங்க ஏன் அதுக்கு சஜஷன் பண்றது இல்ல சார்?
இல்லை, இது ஒவ்வொருத்தருடைய ஒரு தனிப்பட்ட ஒரு இது, சரி சரிதானே? மக்கள், பொதுவான மக்கள் இன்றைக்கி நீங்கள் அரசு மருத்துவமனைகளில் சாமானிய மக்கள் எவ்வளோ பேர் பயன்பெறாங்கன்னு பாருங்கள். அதிமுக ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ மதுரையிலேருந்து நான் வருகிறேன். மதுரையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையை புதுப்பித்து மிகப்பெரிய கட்டிடமாக தந்தது அதிமுக ஆட்சி edapadiyar ஆட்சி காலத்தில். சூப்பர் ஸ்பெஷாலிட்டி பிளாக் நூற்றி ஐம்பது கோடியில் செய்து கொடுத்தது ஐயாவுடைய ஆட்சியில். கேன்சர் பிளாக் செய்து கொடுத்தது ஐயாவுடைய ஆட்சியில். பல பிஹெச்சி வந்து தரம் உயர்த்தப்பட்டது ஐயா புதுசு edapadiyar ஆட்சியில் தான். அதனால் சாமானிய மக்கள் எட்டு கோடி மக்கள் உள்ள tamilnadu அந்த அரசு இதை வந்து அது துரிதப்படுத்தி சேவைகளை செம்மைப்படுத்தியது அதிமுக. புரட்சி தலைவர்லேருந்து புரட்சி அம்மாவிலிருந்து புரட்சி ஐயா edapadiyar வரைக்கும் நீங்கள் அந்த விஷயத்தை பாருங்கள், எவ்வளோ பேர் பயன்படுறாங்கன்னு பாருங்கள். பொதுவாக நம்ம நாட்டில் இப்போ வந்து அந்த முறைகள் மாறி இருக்குது. எண்பது எயிட்டி பர்சன்ட் எயிட்டி டுவெண்ட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விதத்தில் இருக்கிறது. இங்கே இப்போ இன்னைக்குள்ள திமுக காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறை இருண்ட துறையாகத்தான் இருக்கிறது. கொரோனா காலகட்டத்தில் உலகம் முழுவதும் பேரழிவு, இந்தியாவிலையும் பல மாநிலத்தில் இருந்தால் கூட tamilnadu ட்டில் வந்து அதனுடைய பாதிப்பு மிக குறைவு தான். மற்றதை மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது இது நம்ம எல்லாமே ஒத்துக்கிட்டே ஆகணும். இன்னும் வந்து இதுலேயே வந்து ரேஷன் கடைகள்லேயே மக்களுக்கான மாஸ்கை தந்தது எடப்பாடி ஒரு ஆட்சியில் தான். வேக்சினேஷன் பண்ண இலவச மக்களுக்கு தெரிவித்து கொடுத்தது ஐயா எடப்பாடி ஒரு ஆட்சியில் என்பதை நான் சொல்லிக்கிறேன். அதனால் இது வந்து ஒரு மருத்துவமனைக்கும் போகிறதும் அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட ஒரு விருப்ப விருப்பங்கள், இதில் நம்ம வந்து தலையிட முடியாது. இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க?
சார், நேற்று முன்
இன்றைக்கி இப்போ அரசு மருத்துவமனைக்கு போகிறீங்களா?
இல்ல, அரசு மருத்துவமனைக்கு போயிருக்கிறேன்.
இப்போ இப்போ
சேர்ல கூட உட்காரத்துக்கு பல மருத்துவர்கள் சொல்றது இல்ல. அது காரணமா நம்ம கிட்ட கொஞ்சம் காசு இருக்கிறதுனால நம்ம பிரைவேட்டுக்கு போக முடியுது. ஆனா அவ்வளவு அலட்சியப்படுத்தினாலும் ஏழை மக்கள் திரும்ப திரும்ப வந்து நிறைய மருத்துவமனை தானே நாட வேண்டியது இருக்குது, அரசு மருத்துவமனை. அதனாலதான் அந்த கேள்வி எழுது.
இன்னும் சொல்லப்போனால் பெரிய சிகிச்சைகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ லிவர் டிரான்ஸ்பிளான்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ கூட சமீபத்தில் கூட நாங்கள் வந்து இப்போ ஒரு சிறு குழந்தைக்கு அதை வந்து அரசு மருத்துவமனையில் இது ரெடி பண்ணி மதுரை ஜிஹெச்சில் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதிமுக சார்பாக நாங்கள் முன்னெடுத்து செய்திருக்கிறோம். அதனால் நீங்கள் கடந்த காலங்களை எடுத்து பார்த்தால் திமுக அதிமுக பீரியட் எடுத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் மருத்துவத்துறை, நாங்கள் இன்றைக்கி மருத்துவ அணியிலேருந்து பேசுகிறனால சொல்கிறோம், மிக சிறப்பாக செயல்பட்டது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
சார் நேற்று முன்தினம் வந்து சபரீசன் அவர்கள் மதுரையில ஆலோசனை பண்ணியிருக்காரு. மதுரையில வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு ஆலோசனை பண்ணியிருக்காரு. எப்படி இருக்கு அதிமுக?
நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் மறைமுகமாக வருவார், பின்னாடி இருந்து வருவார். அவர் ஒரு இடத்துக்கு வர்றாருன்னா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து திமுக வீக்காக இருக்குன்னு அர்த்தம். இருந்தால் மட்டும்தான் அவர் ரகசியமாக வருவார். வந்து செயல்பட அவர் வந்து பேசியிருக்கிறாரு, நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இன்னும் குறிப்பாக இதில் குறிப்பிட்ட எங்கள் கட்சியை சேர்ந்த முக்கியஸ்தர்களை மட்டும் அதில் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அவங்களுடைய தேர்தல் பயத்தை அது காமிக்கிறது.
அதனால் உளவுத்துறை வந்து அவங்க நாற்பது சீட் கூட தாண்ட மாட்டாங்கன்னு சொல்லியிருப்பதாக தான் கேள்வி. அதனால் அவங்களும் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் போய் புரோட்டா செய்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. பட் இதெல்லாம் எடுக்காது. நீங்கள் அண்டை மாநிலத்தை பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் அங்கே அமை முதலமைச்சராக இருந்த சந்திரசேகரா வந்து குடும்ப அட்டைக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் வெற்றி பெறவில்லை. ஜெகன்மோகனுமே ஐயாயிரம் ரூபாய் அறிவித்தார் குடும்ப அட்டைக்கு. இதெல்லாம் வந்து மக்கள் மனதில் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஆட்சி பண்ண காலத்தில் என்ன திட்டம் கொடுத்தீங்க? நீங்கள் சாலை வசதி இருக்கா? எங்கே பார்த்தாலும் குண்டும் குழியுமான ரோடுகள் tamilnadu முழுவதும். குடிநீர் வசதி இருக்கிறதா? இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா மிக மோசமான நிலையில் எந்தவித மக்களுக்கான அடிப்படை வசதிகளே செய்யாத இந்த அரசு. மதுரையிலிருந்து நான் வருகிறேன், கார்பரேஷன் இரநூத்தம்பது கோடிக்கு மேலே கொள்ள. அதனால் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். அதனால் ஒரு மௌன புரட்சியாக, ஒரு விரல் புரட்சியாக இந்த தேர்தல் அமையும். ஐயா edapadiyar மிகப்பெரிய மக்கள் நம்பிக்கை பெற்ற ஒரு நாயகராக tamilnadu முதலமைச்சராக உறுதியாக வருவார், பொறுப்பேற்பார்.